கிறிஸ்து இயேசுக்குள்ளான உங்கள் அனைவருக்கும் சமாதானம் உண்டாவதாக. இன்றைய தியானத்திற்காக எடுத்துக்கொள்ளப்பட்ட வேதவசனம் ரோமர் 10:1. சகோதரரே, இஸ்ரவேலர் ரட்சிக்கப்பட வேண்டும் என்பதே என் இருதயத்தின் விருப்பமும் நான் தேவனை நோக்கி செய்யும் விண்ணப்பமாயிருக்கிறது. அல்லேலூயா. இங்கே பவுலடியார் அவர் தன்னுடைய இருதயத்தின் விருப்பம் என்ன என்பதையும் அவர் தேவனை நோக்கி செய்கிற விண்ணப்பம் என்ன என்பதையும் இங்கே எழுதுகிறாரு. ரோமாபுரி சபைக்கு என்ன எழுதுறாரு? இந்த முதல் வசனத்தில் தான் மேற்பகுதியில் இருக்குது. முதல் பகுதியில் இஸ்ரவேலர் ரட்சிக்கப்பட வேண்டும். இல்லையா? இஸ்ரவேலர் ரட்சிக்கப்பட வேண்டும் என்பது பவுலுடைய இருதயத்தின் விருப்பமாகவும் பவுலுடைய ஆண்டவர் நோக்கி செய்கிற ஜெபமாக இருக்க சொல்லி பார்க்குறோம். பிதாவின் சித்தம் கூட தீமோத்தேயுல சொல்கிறாரு, எல்லா மனுஷரும் ரட்சிக்கப்படுவோம், சத்தியத்தை அறிகிற அறிவை அடைவோம் வேண்டும் என்று அவர் சித்தமுள்ளவராக இருக்கிறார் சொல்லி பார்க்குறோம். இதே பவுலடியார் தான் தீமோத்தேயுக்கு எழுதும்போது எழுதுறாரு. ஆகவே இங்கே ஒரு குறிப்பிட்ட இஸ்ரவேல் ஜனங்களுக்காக எழுதுறாரு, அவங்க ரட்சிக்கப்படணும்னு சொல்கிறாரு. ஆனால் ஆண்டவர் குறிப்பிட்ட ஜனத்துக்காக மாத்திரமல்ல, எல்லா மக்களும், உலகம் முழுவதிலும் உள்ள எல்லா ஜாதியாரும் எல்லா இனத்தவரும் ரட்சிக்கப்படணும். ரட்சிக்கப்படுறது மாத்திரமல்ல, அவர்கள் சத்தியத்தை அறிகிற அறிவை அடையணும். ஏனென்றால் சத்தியத்தை அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும். சத்தியத்தினால்தான் நம்ம நியாயம் தீர்க்க போகிறார் ஆண்டவர். சத்தியத்தை அறியாமல் நாம் நியாய தீர்ப்பில் பதில் சொல்ல முடியாது. ஆகவே தான் ரட்சிக்கப்படணும். அதனால் சத்தியத்தை அறிகிற அறிவை நாம் அடையணும். ஆகவே நாமும் கூட அந்த பவுலை போல பிதாவின் சித்தத்தை செய்கிறவர்களாய் நாமும் முற்படுவோம். நம்ம இந்த வசனத்தை நம்ம அடிக்கடி வாசிக்கிறோம். வாசிக்கிறதல்ல, நம்முடைய வாழ்க்கையை செயல்படுத்துவோம். நீங்கள் புறப்பட்டு போய் எல்லா ஜனத்துக்கும் சகல ஜாதிகளுக்கும் சுவிசேஷ அறிவிங்கன்னு சொன்னார். உலகமெங்கும் போகாவிட்டால் கூட நமக்கு அருகாமையில் இருக்கிற, நம்ம கூட வேலை செய்கிற, நம்ம கூட பழகிற அவங்களுக்கு சத்தியத்தை சொல்லுவோம். அவங்க ஆண்டவருடைய அன்பை சொல்லுவோம். அப்போது பிதாவின் சித்தத்தை நாம் செய்களாக இருப்போம். மற்றவர்களுடைய ரட்சிப்புக்காக நம்ம செபிப்போம், ஜெயம் பெறுவோம். ஜெபிக்கலாம். நேசு நல்ல தகப்பனே, நல்ல கொடுத்த நல்ல வார்த்தைக்கு நன்றி. வார்த்தை நாங்கள் கேட்கிறவர்களாய் மாத்திரமல்ல, அதை நாங்கள் செயல்படுத்துகிறவர்களாக இருக்க கிருபை செய்யும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். நம்முடைய கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையிலும் அவரை அறிகிற அறிவிலும் வளருங்கள். அவருக்கு இப்பொழுதும் என்னென்னைக்கு மகிமை உண்டாவதாக. நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபை உங்கள் அனைவரோடு கூட இருப்பதாக. ஆமேன், ஆமேன், ஆமேன்.